Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என் பிள்ளைக்கு எத்தனை தான் மன வருத்தம், எத்தனை வருத்தத்தை நீயும் தாங்குவாய். ஒன்றாய் இரண்டாய், ஒன்று போனால் மற்றொன்றும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நீ குழந்தையின் மனமும் வருத்தப்பட்டு மனம் மறுத்து போய்விட்டது அல்லவா? என் குழந்தைக்கு வெகு காலமாக சந்தோஷம் என்றால் என்ன என்பது மறந்து போய்விட்டது. அதை நினைவுபடுத்தி சந்தோஷம் என்றால் இதுதான் என்று காண்பிக்கத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். மன வருத்தம் அடையாதே. நீ வருத்தப்பட்டால் ஏதாவது இங்கு மாற்றி அமைக்கப்படுகிறதா இல்லையா? அதை புரிந்து கொண்டாயா? நீ வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்திக் கொண்டு இருந்தால் ஏதாவது ஒரு காரியம் மாற்றம் அடைந்து விடுமா? உனக்கு இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்காக வருத்தப்படுகிறாய்? வருத்தப்படாமல் அங்கே இருந்து எழுந்து அதை எப்படி மாற்றி அமைப்பது என்று யோசித்தாலே வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையில் வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும். யோசனையும் முயற்சியும் நம்பிக்கையும் இந்த மூன்றும் இருந்தாலே வாழ்க்கையில் தோல்விகள் என்பது வராது. அந்த தோல்விகள் கொடுப்பது உன் மனம்தான் என்பதை நீ என்று புரிந்து கொள்கின்றாயோ அன்றிலிருந்து உனக்கு வெற்றி நாள்தான். என்றும் தெளிவாக இருக்க வேண்டும். குழப்பத்தோடு இருந்தால் என்றுமே கண்களுக்கு சரியான வழிபாதையை தெரியவே தெரியாது. இன்று இப்பொழுது நான் சொல்லும் வழியை கேள். அந்த வழியில் நீ விருப்பப்படும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்படும் உள்ளம் உனக்கு கிடைக்கும். நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் அந்த நபரோடு உன் வாழ்க்கை தொடங்கும். வேதனைப்படாமல் சரியான பாதையை நீ இப்பொழுது தேர்ந்தெடுப்பாயா? உன் சாயப்பா சொல்லும் வழியில் நீ நடந்துதான் பாரு. அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறதா கவலையை கொடுக்கிறதா என்று நீ தெரிந்து கொள்வாய். வேதனைப்படாதே. உன் உள்ளம் யாரை தேடிக்கொண்டிருக்கிறதோ, உன் உள்ளம் யாரை மனதார நேசித்துக் கொண்டிருக்கிறதோ அவர்களை பற்றி பேசத்தான் வந்தேன். உன் வாழ்க்கையில் நான் அவரோடு அமைத்துக் கொடுக்கிறேன். விரைவில் நான் முடிவெடுக்கவில்லை. அந்த வாழ்க்கை உனக்கு சரியாக வருமா என்று இத்தனை நாள் சோதித்துவிட்டு தான் இப்பொழுது கூறுகிறேன். அந்த நபரோடு நீ கை கோர்த்தால் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உனக்கு யாராலும் வராது. அனைவரும் மகிழ்ச்சியோடு உன் திருமணத்தை இன்று நடத்தி கொடுப்பார்கள் என்று நான் ஆசிர்வதித்துவிட்டு வந்துதான் இந்த வார்த்தையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இது நாள் வரை உன் வாழ்க்கை எப்படி இருந்ததோ அது எல்லாம் விட்டுவிட்டு இனிமேற்கொண்டு நீ நினைப்பதை நடத்தி கொண்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி பாதையில் நடத்தி தருகிறேன்.
உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நீ நினைத்ததைப் போல் வாழ்க்கை நடத்துவாய். எந்த குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் அன்பை செலுத்தி மகிழ்ச்சியோடு ஒற்றுமையோடும் வாழும் நாட்கள் உன் அருகில் வந்துவிட்டது. என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டி என் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை நிரந்தரமாக்க பார்க்க நான் எல்லா வழிகளும் செய்துவிட்டேன். நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.